நேயர்களுக்கு வணக்கம். இப்போ என்ன பார்த்தீங்க அப்படின்னா, மூன்றாம் உலக போர் வருவதற்கான வாய்ப்பு இப்போவோ அப்போவோன்னு இருக்குது அப்படின்ற மாதிரி உலகம் முழுவதுமே ஒரு பதட்டமான ஒரு சூழல் இருக்குது. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது எதில் துவங்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிக்கோலஸ் மதுரோவை காக்கா பாட்டி கடையில் இருக்க வடையை தூக்கிட்டு போன மாதிரி உள்ளே புகுந்து அவரை மட்டும் தூக்கிட்டு போயிட்டாங்க. அவரே அவர் மனைவியும் அமெரிக்கா தூக்கிட்டு போய் அமெரிக்காவில் கோர்ட்டில் உடனே கேஸை போட்டு உடனே நீதிமன்றத்தில் போய் நிறுத்தி பொய் வழக்கை போட்டு பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய அதிர்வலைகளை உலகம் பூரா ஏற்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த நிக்கோலஸ் மதுரோவை கைது செய்வதற்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்கன்னா, சீன கப்பல் ஒன்று, எண்ணெய் கப்பல், மிக பிரம்மாண்டமான எண்ணெய் கப்பல் ஒன்று இந்த ஆர்டிக் பகுதியில் வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க. பிடிச்சிட்டு போய் அமெரிக்கா கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. அமெரிக்கா பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய. ஏன்னா அதே மாதிரி இப்போ அமெரிக்காவில் ஒரு புதிய டிபார்ட்மெண்ட் வேறு திறந்துருக்காங்க, வார் டிபார்ட்மெண்ட்டுன்னு. எந்த உலகத்தில் எந்த நாட்டிலையும் டிஃபென்ஸுன்னு இருக்கும், இல்லைன்னா வெளியுறவுத்துறை இருக்கும், உள்துறை இருக்கும், இராணுவ அமைச்சகம்னு இருக்கும். ஆனால் வார்க்கு ஒரு அமைச்சரவையை அமைச்சரகத்தை உருவாக்கி இருக்கிறது அமெரிக்கா. ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்ன பண்ணிட்டாங்க, இந்த கப்பலை மீட்டுட்டாங்க. இப்போ வந்து அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, இந்த எண்ணெய் கப்பல்கள் ரெண்டு கப்பல்கள் பிடிக்கப்பட்டிருக்கு. ஒன்று வந்து சீன கப்பல், அந்த சீன கப்பலை பிடிச்சிட்டு அது பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஏன்னா வடக்கு ஆர்டிக் பகுதியில் வந்த ஒரு ரஷ்ய கொடி போட்ட ஒரு கப்பலை கேப்சர் பண்ணுறாங்க. யாரா? அமெரிக்கன் ஃபோர்ஸஸ் கேப்சர் பண்ணுறாங்க. என்னடா ரஷ்ய க கொடி கப்பலே கேப்சர் பண்ணுற அளவுக்கு தில்லாயிடுச்சு அவங்களுக்கு அப்படின்ற மாதிரியான பார்வை வந்துட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இது வந்து அமெரிக்கா உடனே அந்த ப்ரெஸ் மீட்டில் இப்போ மார்க்கோ ரூபியோவும் இவர் சொன்னாங்களே, வார் மினிஸ்ட்ரியில் இருக்க செக்ரட்டரியும் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து பல்வேறு கடல் பகுதியில் பல்வேறு நாட்டு கப்பல்கள் போய்கிட்டு தான் இருக்குது, எதுக்கும் பிரச்சனை வரல, இந்த இதுக்கு மட்டும் ஏன் வருது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஏனென்றால் இது வந்து அமெரிக்காவிற்கு மிரட்டல் விடக்கூடிய ஒரு அமெரிக்கா எல்லைக்குள்ளே அமெரிக்காவுடைய சட்டத்திட்டங்களுக்கு புறம்பாக அந்த கப்பல் வந்திருக்கு. நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஏற்கனவே வெனிசுலாவோட எந்த தொடர்பும் வைத்துக்கொள்ளக்கூடாது, யாரும் இந்த வழியாக கப்பலை இயக்கி அவங்ககிட்ட போய் என்ன வாங்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு பிறகும் சைனா வந்து பண்ணதுனால சீன கப்பல் பறிமுதல் செய்யப்பட்டது. இப்போ ரஷ்ய கப்பலும் ரஷ்ய கொடி போட்ட கப்பலும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இது உடனடியாக அவர்கள் மீது வழக்கு போட்டு அமெரிக்க அரசியல் சட்டப்படி அவர்கள் மீது விசாரணை துவங்கியிருக்கு இப்படின்னு சொல்லி யார் சொல்கிறாங்கன்னா, அந்த வார் மினிஸ்ட்ரியோட செக்ரட்டரியும் மார்க்கோ ரூபியோவும் சொல்லிட்டாங்க. ஸோ சொன்ன உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, அமெரிக்கா கொந்தளிச்சு, ஓ ஏன் கப்பல் மேலேயே கை வைக்கிற அளவுக்கு ஆயிட்டா நீ அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா, உடனடியாக நீர்மூழ்கி அங்கே பக்கத்துலேயே இருக்குது அந்த ஆர்டிகோ அண்டார்டிகா பக்கத்தில், குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிரீன்லாண்ட் பகுதியில் அந்த பகுதியில் என்ன ஆச்சு அப்படின்னா, மேலே ரஷ்யா இருக்குது, இந்த மேப் போடுற பாருங்க, இந்த பக்கம் அமெரிக்கா இருக்குது, இந்த பக்கம் டென்மார்க் போன்ற நாடுகள்லாம் இருக்குது. சரியா? ஸோ இப்படி இருக்கும்போது அந்த கடல் பகுதியில் தான் இதை பிடிக்க பிடிச்சிருக்காங்க. ஏன்னா அது வந்து என்னென்னா இதுலேருந்து வெனிசுலாவிலேருந்து எண்ணெயை ஏற்றி கொண்டு ரஷ்யா போகுது. இப்போ அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, இவர்கள் நாங்கள் தடை விதித்த பிறகும் வெனிசுலா மீது நாங்கள் பல தடைகளை விதித்திருக்கோம், ஈரான் மீது தடை விதிச்சிருக்கோம், இன்னும் சில நாடுகள் மீது தடை விதித்திருக்கோம். ஆனால் இவர்களுக்கெல்லாம் வந்து வியாபார தொடர்பு படுத்தி அவர்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தும் முறையில் இப்போ ரஷ்யா ஈடுபட்டதுனால தான், ரஷ்யாவோட அதுவும் அமெரிக்க சட்டத்திட்டத்துக்கு எதிராக செயல்பட்டதுனால தான் ரஷ்ய கப்பல் நாங்கள் பிடிச்சிருக்கோம், எண்ணெய் கப்பலை. இது தடையை மீறி எங்கள் பகுதியில் வந்ததுனால பிடிச்சிருக்கோன்றாங்க. ஆனால் ரஷ்யா என்ன பண்ணிடுச்சுன்னா உடனே நீர்மூழ்கி அங்கே பக்கத்தில் இருக்க நீர்மூழ்கி அங்கே அனுப்பியிருக்கு. இதுதான் டென்ஷனுக்கு காரணம். நீர்மூழ்கியும் அனுப்பியிருக்கு, கப்பல் படையும் கொண்டு போய் அங்கே பக்கத்தில் நிறுத்தியிருக்கு. நிறுத்தும் போது என்ன ஆகுதுன்னா, எந்த நேரத்திலும் இது வந்து டென்ஷன் எக்ஸ்கலைட் அப்படின்னு எக்ஸலைட் ஆகலாம். எக்ஸலைட் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு பொறி தான், லைட்டாக விட்டால் அடி எங்கேயோ போயிடும், போரில் தான் போய் முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. ரஷ்யா எச்சரிக்கை விடுத்திருக்கு. அது வந்து ரஷ்ய கொடி போட்ட சிவிலியன் கப்பல், இது வந்து ஆர்மி நேவி கப்பலோ வேறு கப்பலோ கிடையாது, போர் கப்பலோ கிடையாது. அது வந்து சிவிலில் தொழில் பண்ணக்கூடிய ஒரு கப்பல். அந்த கப்பலை நீங்கள் பிடிச்சிருக்கீங்க, அதுவும் சர்வதேச எல்லையில், அதுவும் சர்வதேச சட்டப்படி இயக்கப்பட்ட கப்பலை நீங்கள் பிடிச்சிருக்கிறது வந்து சட்ட விரோதம், சர்வதேச சட்டத்துக்கு விரோதமான விஷயம். ஒழுங்காக கப்பலை உடனடியாக எவ்வளோ சீக்கிரம் விடுவிக்க முடியுமோ விடுவிக்கணும். இல்லைன்னா நாங்கள் அதை உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்கோம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்றது, அதோட விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறான்னா ரஷ்ய அதிபர் புத்தின். புத்தின் மட்டும் இல்லை, வெளியுறவுத்துறையிலேருந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. வெளியுறவுத்துறை அமைச்சரும் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, இதோட விளைவுகளை அமெரிக்கா சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு. ஏன்னா இது சிவில் கப்பல், வியாபாரத்தில் எல்லாம் எங்கள் வியாபாரத்தை நீங்கள் தலையிட்டிங்கன்னா சிக்கலை. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, சிறிய நாடான வெனிசுலா போய் அந்த அதிபரையும் தூக்கிட்டு வந்துட்டீங்க. உலகத்தின் அமெரிக்காவை விட ஆயுதங்களில் பலம் வாய்ந்த ரஷ்யாவுடைய கப்பலையும் பிடிக்கிறீங்க. அமெரிக்காவோட பல மடங்கு வளர்ந்து விட்டு சைலண்டாக ஆயுதங்களை வைத்து உட்கார்ந்துருக்கக்கூடிய சைனாவுடைய கப்பலையும் நீ கேப்சர் பண்ணுற. ஏன்னா இது வந்து அமெரிக்காவுக்கு நல்லதா அப்படின்ற ஒரு கேள்வி சர்வதேச அளவில் கேட்கப்படுது. இது இதில் ஒரு சின்ன பின் பாயிண்ட் மிஸ் ஆச்சுன்னா கூட இந்த ரெண்டு நாடுகளை அடித்தா அமெரிக்கா பஸ்மமாயிரும். அதே நேரத்தில் ரஷ்யாவுக்கும் ஆபத்து, சைனாவுக்கும் ஆபத்து இருக்கலாம். அதை விரும்பவில்லை அவர்கள், விரும்பலை. எல்லாரும் நல்லா வாழணும், பிரச்சனை இல்லாமல் வாழணுங்கும் போது அமெரிக்கா வந்து ஏழரையை கூட்டிகிட்டே இருக்குது, ஒரு அளவுக்கு தான் நாங்கள் பொறுமையாக இருப்போம் அப்படின்றத அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை பண்ணாமல் ஏற்கனவே புட்டின் சொல்லியிருந்தார் இந்தியா வரும்போது என்னென்னா, பேச்சுவார்த்தை நடத்துறது கூட யூரோப்பில் ஒரு தலைவன் உயிரோடு இருக்க மாட்டேங்குன்னு என்ன அர்த்தம்? எல்லாம் பஸ்மமாகி யூரோப்பில் பணம் தான் இருக்கும், எவனுமே உயிரோடு இருக்க மாட்டேங்கன்றது. அணு ஆயுதத்தை நாங்கள் பயன்படுத்தணும் பயன்படுத்துவோம்னு சொல்லி German, France, Italy, Poland, Spain எல்லாத்துக்கும் மிரட்டல் விட்டார். யூரோப்பியன் யூனியனில் ஒருத்தன் இருக்க மாட்டேங்க, பேச்சுவார்த்தை நடத்துகிற கூட எவனும் உயிரோடு இருக்க மாட்டேங்கன்னு சொல்லி ட்ரம்ப் இது புத்தின் சொன்னார் இல்லையா? அது யாருக்கு எச்சரிக்கை அப்படின்னா யூரோப்பியன் யூனியனுக்கு எச்சரிக்கை, அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை.
பேரை சொல்லாமல் சொன்னார், அமெரிக்கா சொல்லாமல் சொன்னார். இதில் இன்னொரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. புத்தின் உத்தரவிடலைன்னா, இல்லை புத்தின் கொல்லப்பட்டாலோ இல்லை ஏதாவது ஒன்று ஆயிட்டாலோ, ஏன்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே அவர்கிட்ட உத்தரவு வரல அப்படின்னா அங்கே நிலைநிறுத்தி வைத்திருக்கக்கூடிய அணு ஆயுத ஏவுகணைகள் எல்லாம் சர்ரு சர்ரு சர்ருன்னு அமெரிக்காவை நோக்கி பறந்து பறந்து அமெரிக்காவை பஸ்மமாக்கிடும். யாருமே உத்தரவிட வேண்டாம். புத்தின் மேலே கையை வச்சிங்கனாலே இதுதான் நடக்கும். ஸோ அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான நாடு ரஷ்யா. ஆனால் ட்ரம்ப் லூசுத்தனமாக வந்து இந்த மாதிரி கூதர வேலையெல்லாம் செய்கிறது வந்து ட்ரம்ப்புக்கு மட்டும் இல்லை, அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை விளைவிக்கும் அப்படின்னு சொல்லி சர்வதேச அளவில் போர் பார்வையாளர்கள், போ போர் வார எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. இது ட்ரம்ப் செய்கிறது கொஞ்சம் கூட ஏதாவது ஒரு நாட்டை பகைச்சா பரவாயில்ல, ஊரில் போகிறவனை பூராமே பகைச்சது மட்டும் இல்லாமல் வல்லரசுகள்கிட்டே வாலாட்டுறீங்களா, இது ஆபத்தை கொண்டு வந்து விடும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவரோட டீம் இருக்காங்களா, மார்கோ ரூபியோவாக இருந்தாலும் சரி, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர், அதே மாதிரி வார் மினிஸ்ட்ரியா செக்ரட்டரியா வார் செக்ரட்டரியாக இருந்தாலும் சரி, அவர்கள் கட்சிக்காரர்கள் எல்லாமே ட்ரம்ப்புக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. ஏன்னா தேசபக்தின்ற ஒரு வடையை சுட்டு இந்த தேசத்தை முன்னேற்றுவதற்கு ஊரடிச்சு உலையில போடுறதுக்கு நீங்களாம் ஒத்துழைக்கணுன்றது தான் காரணம். இந்த தேசபக்தின்றது நம்ம ஊரில் மத ரீதியாக கொண்டு போய் கோர்த்து விடுவாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பண ரீதியாக கொண்டு போய் கோர்த்து விட்றாங்க. ஏன்னா டாலரோட வேல்யூ குறைஞ்சி போச்சு, அதாயிடுச்சு இதாயிடுச்சு, நம்ம ரொம்ப பின்னாடி போய்கிட்டு இருக்கோம், ஏன் அமெரிக்கா வந்து நீண்ட காலமாக வல்லரசாக இருக்குது, அதை அந்த இடத்தை நாம் நழுவ விடக்கூடாது, அதற்கு இந்த மாதிரியான நடவடிக்கையெல்லாம் எடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு வடையை சுட்டு ட்ரம்ப் என்ன பண்ணுறாப்புலன்னா, முதல்ல நாற்பது வருடங்களாக திட்டம் போட்டு தூக்க முடியாத வெனிசுலா அதிபரை பொண்டாரி அவர் ஒய்ஃபோடு சேர்த்து தூக்கிட்டு வந்து கேஸை போட்டு விட்டாங்க. சரிங்களா? ஸோ இப்போ இது வந்து எங்கே போய் முடியும்னு தெரில. ஏன்னா தீவிரமாக ட்ரம்ப் வந்து இதை ஒரு வெற்றி அப்படின்னு நினச்சிக்கிட்டு அடுத்தடுத்து ஒவ்வொருத்தட்டையும் இது பண்ணுறது மட்டும் இல்லாமல் அடுத்த டார்கெட்டாக ஈரானுக்கு டார்கெட் வச்சுருக்காங்க. ஈரானோட அதிபர் தலைவராக இருக்கக்கூடிய கமேனியை கொல்லறதுக்கு டார்கெட் போட்டிருக்காங்கன்னு அந்த நாட்டோட எம்பியான லின்சே வந்து நேற்று சொல்லியிருக்காரு. இதுவும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமாக ரஷ்யா, சைனா, இந்தியா, ஈரான், ஏன்னா அதே மாதிரி தென் அமெரிக்க நாடான மெக்சிகோ, ஏன்னா கொலம்பியா, அதே மாதிரி வெனிசுலா எல்லாரோட எதிர்ப்பையும் ட்ரம்ப் ஒரே நேரத்தில் வரவழைப்பது அது ட்ரம்ப்புக்கும் ஆபத்து, அமெரிக்காவுக்கும் ஆபத்து அப்படின்றத அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அடுத்து என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.